காலையில் கிளம்பியாச்சுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? காலைல ஸ்கூல் கிளம்பியாச்சு. நல்ல பனி குளிர் Abu Dhabi யில். நல்லா எப்படி இருக்கு பாருங்கள், மாதிரியா சிலு சிலுன்னு இருக்குது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. எப்படி இருக்கு பாருங்கள், பனிமூட்டம் நல்லா பனிமூட்டமாக இருக்குது. ஏரியா ஃபுல்லாக பனிமூட்டமாக இருக்குது. நல்லா குளிராக இருக்குது. காலைல ஸ்கூல் கிளம்பியாச்சு. மணி ஏழு பதினஞ்சு ஆச்சுங்க. இருந்தும் நல்லா குளிராக இருக்குது, நல்லா பனியாக இருக்குது. ஸ்கூலு காலைல டிரைவர் வேலை அப்படி தானே, நம்ம வேலை டிரைவர் வேலைனாலே அப்படி தானே. காலைல எழுந்திரிச்சு எப்போ வராங்கன்னு தெரியாது. ஆனால் இங்கே ஏழு பதினஞ்சுக்கெலாம் வண்டியை ரெடி பண்ணிகிட்டு இருந்துருவோம். ரெடி பண்ணிகிட்டு இருந்தால் தான் வண்டி காலைல கிளம்பலாம் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு. இங்கே என்ன எப்படின்னா காலையில் நம்ம வந்து காலைல கிளம்பி நிற்கணும். ஆனால் அரபி வீட்டில் எப்படி எத்தனை மணிக்கு வராங்க பிள்ளைங்க என்னன்னு சொல்ல முடியாது. வீட்டு டிரைவர்னாலே அப்படி தான். எப்படின்னா அவங்க வர டைம் தான். ஊர் மாதிரி இந்தியா மாதிரிலாம் டயத்துக்கெல்லாம் கரெக்டாக வரமாட்டாங்க. அவங்க சொல்கிற டயத்துக்கெல்லாம் நம்ம வந்து நம்ம தான் வெயிட் பண்ணணும். அது ஏழரை மணிக்கு வராங்களா, ஏழு பதினஞ்சுக்கு வந்துடும், ஏழரை மணிக்கு வராங்களா, எட்டு மணிக்கு வராங்களான்னு தெரியாது. ஆனால் வெயிட் பண்ணணும். அதுதான் இந்த டிரைவருடைய வாழ்க்கை. எத்தனை மணிக்கு வந்தாலும் நம்ம கோவப்பட முடியாது, அமைதி தான் காக்கணும். பொறுமை ரொம்ப தேவை, சலிப்புத்தன்மை ரொம்ப தேவை வீட்டு டிரைவருக்கு. வீட்டு டிரைவருக்கு சலிப்புத்தன்மை ரொம்ப இருக்குன்னு. சலிப்புத்தன்மை இருக்குன்னா பொறுமை சலிப்புத்தன்மை இருந்தால் தான் வீட்டில் டிரைவராக இருக்கலாம். இல்லைன்னா ஓட்ட முடியாதுங்க அரபு கண்ட்ரியில். நம்ம பத்து வருஷம் காலம் ஓடிடுச்சு. பத்து வருஷம் குவைத்துலேயும் துபாயிலையும், அஞ்சு வருஷம் குவைத்துலேயும் அரபி டிரைவராகவே ஓடியாச்சு. அரபி வீட்டு டிரைவராகவே இப்படியே ஓடிடுச்சுங்க அரபி கண்ட்ரியுடைய வாழ்க்கை. நம்ம வாழ்க்கை இப்படியே ஓடிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாளும் ஓடும், எவ்வளோ நாள் ஓடுதோ ஓடட்டும், எங்கே போய் நிற்கிதோ நிற்கிட்டோம். வீட்டு டிரைவர்னாலே அப்படி தான். ஆனால் வீட்டு வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும் தெரியும் அதனுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள். வெளியில் சொல்ல முடியாது. பார்க்க தான் நல்லாயிருக்கும், ஆனால் வேதனை வேலையே இருக்காது. ஆனால் வீட்டில் கிடப்போம், அது பெரிய டென்ஷன் தாங்க. சும்மா இருந்தால் எப்படி வடிவில் சொன்ன கதை தான். சும்மா ஒரு நாள் இருந்து வர்றா மகளா அப்படி தான் இருக்கும். வேலையே இருக்காது, டென்ஷனாக இருக்கும். ஆனால் வேலை வந்தாலும் ஒரு இதுலேயே வந்துக்கிட்டு இருக்கும். இதுதான் வாழ்க்கை, அப்படி அரபி கண்ட்ரியுடைய டிரைவர் வீட்டு வாழ்க்கை. Okay, bye. அரபி வீட்டு டிரைவர் எல்லாருக்கும் சரியாக அமையாதுங்க. எல்லாருக்கும் அமைஞ்சுன்னா எல்லாருக்கும் அமைஞ்சிருச்சுன்னா ஓகே, எல்லாருக்கும் அமையாது. அமீன் நல்லபடியாக அரபி வீடு நல்லா அமைஞ்சிருச்சுன்னா நல்ல சாப்பாடு, நல்ல ரூமு, நல்ல சம்பளம் கிடைக்கும். பெரும்பாலுமே ஒரு முப்பது பெர்சன்ட் பேருக்கு தான் அமையும். ஒரு எழுபது பெர்சன்ட் பேருக்கு சரியான வீடு அமையாது. ரொம்ப கஷ்டங்கள் இருக்கும். பிள்ளைங்களோட தொல்லைங்க இருக்கும், பிள்ளைங்களுடைய தொல்லைங்க, வீட்டில் உள்ள பொம்பளைங்களோட தொல்லைங்க நிறையா இருக்கும். சில வீடு நல்லபடியாக அமைஞ்சிரும், நல்லா இருக்கும், அமைதியாக இருக்கும். அப்புறம் வீடுன்னா கரெக்டாக இருப்பாங்க, டைம் டு டைம். அதுமாரி கால் நைட்லாம் ஒரு சில வீட்டிலலாம், இப்போ நம்ம வீட்டிலலாம் ஒரு ஒம்பது மணிக்கு மேலெலாம் வேலை கிடையாது. நம்ம வீட்டிலலாம் ஏழு மணிக்கு மேலாம் வேலை கிடையாது. மறுபடியும் பாங்க சொன்னோடனே முடிஞ்சு போச்சு வேலை, அதுக்கப்புறம் வேலை இருக்காது. பெரும்பாலும் என்னைக்காவது ஒரு அத்திப்பிட்ட மாதிரி ஏதாவது ஒரு வேலை வரும். மற்றபடி எல்லா வீட்லையும் பார்த்தீங்கன்னா சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பன்னெண்டு மணி வரைக்கும் ஃபோன் அடிப்பாங்க, ஜாமான் வாங்கிட்டு வாங்க, போயிட்டு வருவாங்க, சுற்றிட்டு வருவாங்க.
நைட்டு போட்டு தொல்லலாம் கொடுப்பாங்க. அதேமாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்க பயங்கர தொல்லை கொடுக்கும். நம்ம வீட்டிலலாம் அந்த வேலை கிடையாதுங்க. அதனால் நம்ம நிம்மதியாக இருக்கலாம், ஃப்ரீயாக இருக்கலாம், பிரச்சனை இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், அது ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. சாப்பாடு நல்ல சாப்பாடு. நான் அதேமாதிரி சில வீட்டில் சாப்பாடே கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் வேலை செஞ்சேன், படு மோசம். சாப்பாடுன்னா ரெண்டு நாள் சாப்பாடு மூணு நாள் செலவு போனால் வந்து சூடு காட்டி கொடுப்பாங்க. கேட்டால் நானே அதே சாப்பிட்றேன், நீ என்ன அது சொல்கிற, வேலைக்காரி அதை கொடுக்குறான்னு சொன்னால் நானே அதை சாப்பிட்றேன், நீ என்ன என்கிட்ட வந்து குறை சொல்கிற அப்படிம்பாங்க. அப்படிலாம் இருந்துச்சு. ஒரு வேளை சாப்பாடு கொடுப்பாங்க, அது ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க. சில வீட்டிலலாம் இருக்குது, அவ்வளோ மோசமான வீடு தான் இருக்குது. சில வீடு அமைஞ்சிரும். இப்போ நம்ம இருக்கிறதுலாம் அல்ஹம்துலில்லாஹ், நம்ம மலையாளிகள் நம்ம சமையல்காரங்க இருக்கார், சமைச்சு கொடுப்பாரு, நல்லபடியாக சமைச்சு சாப்பிட்டுட்டு காலையில் நைட்டு மதியம் சமைச்சு சாப்பிட்டுட்டு நல்லபடியாக இருக்கும் அல்ஹம்துலில்லாஹ். அதான் அமையணுங்க. சம்பளம்லாம் ஒன்றும் பெருசாக இருக்காது, ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கூட சம்பளம் இருக்கும், அவ்வளோதான். மற்ற பெருசாக இருக்காது. ஓட்டலாம், காலம் ஓடிக்கிட்டே இருக்கும், ஓட்டலாம், பிரச்சனை இல்லை, அவ்வளோதாங்க. வெளிநாட்டு வாழ்க்கை ரொம்ப அது வீட்டில் அனுபவிக்கிறோம். வீட்டு அரபி வீடுன்னா அனுபவிக்கிறோம் தெரியும். ஆனால் பெட்ரு என்ன கம்பெனியோட இது பெட்ரு வீடு. என்னென்னா கம்பெனியில் மூவாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. எட்டு டு ஒரு மதியானம் காலைல போனீங்கன்னா மதியானம் வேலை முடிஞ்சு அதுக்கப்புறம் கூப்பிட மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து அரபி வீட்டில் அப்படி கிடையாது, எந்த நேரமும் கூப்பிடுவாங்க. அதான் ஒன்று, இருபத்தி நாலு மணி நேரமும் கூப்பிடுவாங்க. அது எந்த நேரத்தில் கூப்பிடுவாங்க சொல்ல முடியாது, அதான் ஒன்று. ஆனால் நிம்மதியாக இருக்கலாம், ஓடும் காலம் ஓடும். ம் அவ்வளோதாங்க. ஒன்றும் பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அரபி வீடுண்டா. ஆனால் அரபி வீட்டில் வேலை செய்கிறது தான் தெரியும் பல வலிகள், பல வேதனைகள், பல சலிப்புத்தன்மை சலிப்புத்தன்மை எல்லாம் தேவை வாழ்க்கையில். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸ்கூல் வந்தாச்சு, ஸ்கூலில் கொண்டு வந்து விட்டாச்சு. பத்தின்னு Abu Dhabi பத்தின்னு தாங்க ஸ்கூலுங்க. பத்தின்னு எக்கனாமி ஸ்கூலுங்க. பத்தின ஸ்கூலில் கொண்டு வந்து விட்டாச்சுங்க. விட்டுட்டு அப்படியே ஸ்கூலில் விட்டு வச்சுட்டு பெட்ரோல் வண்டியில் பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் போடுவோம் வந்து பெட்ரோல் போட வந்தாங்க. பெட்ரோலையும் போட்டாச்சுங்க. பெட்ரோல் போட்டு ஒரு ஃபுல் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சுங்க. பெட்ரோல் எடுத்துகிட்டு அவ்வளோதாங்க மேட்ரு. வந்தால் வீட்டுக்கு வந்தால் நம்ம நம்ம மீன்காரங்க மலையாளி மீன் கறி வச்சுருந்தாப்புல. மீன் குழம்பு இருந்துச்சு, நேற்று நைட்டு வச்சுருந்தது, நேற்று பகல் வச்சுருந்தது மீன் குழம்பு நல்லா இருந்துச்சு. ரெண்டு புரோட்டா போட்டு, ரெண்டு மூணு புரோட்டா இருந்துச்சு, ரெண்டு புரோட்டா போட்டு ஒரு சாயை போட்டு அடித்தாச்சுங்க. அடித்து முடிச்சதுக்கப்புறம் வண்டியை கழுவணும்னு வெளில வந்து பார்த்தேன்.
வண்டியெல்லாம் கழுவலான்னு பார்த்தேங்க. வண்டியெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
வண்டிலாம் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு.
வண்டி கழுவும் தேவையில்லை.
சரி போ, நாளைக்கு கழுவிக்குவோம், நாளைக்கு லீவு நாள் தானே, நீ வெள்ளிக்கிழமை விட்டுருவோன்னு விட்டாச்சுங்க.
ஓகே, பாய். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.